Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இந்த vlog வந்து ஒரு Friday vlog. So lunch to evening நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த vlogல வரும். ஸோ வீடியோ ஃபஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த ஹேபிட் இருக்குதுன்னு சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே இல்லை பத்தி ஏற்றி வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஊது ஸ்மெல் இல்லை ஒரு புக்கர் ஸ்மெல்லாவது வந்துச்சுன்னா தான் எனக்கு அந்த வெள்ளிக்கிழமை வைபே வரும் அப்படின்ட்டு. ஸோ இதில் நானும் ஒருத்தி, எனக்கு வந்துட்டு இதில் ஏதாவது ஒன்று வச்சா தான் வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற மாதிரி அது வந்து வியாழக்கிழமை சாயங்காலத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும்னா பார்த்துக்கோங்களேன், அந்த மாதிரி நான். ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்கன்ட்டு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து பிரியாணி வந்து தம் போட்டிருக்கேன். அண்ட் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். வேறு எதுவுமே நான் இன்றைக்கி பண்ணலை, ஏன்னா எதுவுமே வேணாம் அப்படின்ட்டாங்க. ரைத்தாவும் வேணான்ட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு மாதிரி அப்பப்போ டக்கு டக்குன்னு சளி பிடிச்சிருது. அதனால வந்து தயிரை வந்து சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு chicken sixty five and chicken biryani மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டைமுமே இல்லை, அதனால நான் இது மட்டும் முடிச்சிட்டேன். கொஞ்சம் அப்படி டயர்டாக இருக்க மாதிரி இருந்தனால ஒரு ஜூஸை மட்டும் அப்படி குடிச்சிட்டு சைடில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரைடேக்கு என்னென்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். எப்போவும் லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக போகும். இன்றைக்கி வந்து எதுவுமே பாயசமும் எதுவுமே செய்யலை, நான் இதை மட்டும்தான் செஞ்சுருந்தேன். ஒரு பேட்ச் பொரித்து எடுத்துகிட்டு ஸோ இன்னொரு பேட்சும் போட்டேன். கையோடு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண அந்த பிளேட்டையுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு நாலு பாத்திரம் சேரட்டும், அதுக்கப்புறம் கழுவுவோம் அப்படின்னு நினச்சோன்னா சோலி முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு தான். ஸோ கையோட ஒன்று சேர்ந்தாலும் பரவாயில்ல, கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் இருக்கிற அந்த டைமை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு சிங்க் ஃப்ரீயாக இருந்தாலே நம்மளோட மைண்ட் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்துட்டு பிரியாணி செய்கிற அன்னைக்கெலாம் ஒரு பாத்திரமும் சேர விட மாட்டேன். என்னோடய நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி மெயினாக எந்த வெசல்ஸுமே சேரலை, எல்லாத்தையுமே வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதனால் பார்க்கவே வந்து கிச்சன் நீட்டாகவே இருந்துச்சு.
இன்றைக்கி வந்து வடி பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். பட் வந்து லேயர் எதுவும் போடலை, அப்படியே கொட்டி ஃபுல்லாக வந்து மசாலா எல்லாத்தையும் கிளறி விட்டு அப்படியே வந்து தம் போட்டிருந்தேன். ஸோ இப்போ நல்லா புழுங்கி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு தம் உடைச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். தம் உடைச்சதுமே டேஸ்ட் பார்க்குற ஹேபிட் வந்து உங்களில் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்துட்டு சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தாச்சு. அப்புறம் வந்துட்டு சகில் குட்டி பசிக்குதுன்னா உனக்கு முதல்ல வச்சு கொடுத்துட்டேன்.
Many hours later.
So அப்படியே வந்துட்டு ஈவினிங் வந்தாச்சு. காஃபியில் டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஊற்றி வச்சுட்டு எங்கள் குனாஃபா வந்து செய்யலாம், ரொம்ப நாளாவே செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு ஒரு தோணும் இல்லையா, இன்றைக்கி இதை செஞ்சிடுறோம் அப்படின்ட்டு ஒரு கிரேவிங் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரேவிங் வந்துடுச்சு. சரி அப்படி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இறங்கியாச்சு. இது வந்து குனாஃபா சேமியா, அது ஒரு பாக்கெட்டுமே அப்படி நான் எடுத்துக்கிட்டேன். சிசர் வச்சு பார்த்திங்கன்னா அங்கங்கே கட் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு இதை சாப்பிட்ணுன்னு ஒரு தாட் வரும் இல்லையா, அந்த டைமில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கை வச்சு உதிர்த்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்துக்கிறேன். கீ இல்லைன்னா மெல்ட் பண்ண பட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அது கூட சேர்த்துக்கலாம். அதுதான் வந்து சேர்க்கணும். பட் என்கிட்ட கீ இருக்குது, நான் அதனால் கீ யூஸ் பண்ணிக்கிறேன். கீயுமே நல்லா தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து எல்லா அந்த சேமியாவிலையும் படுற மாதிரி நல்லா விரசி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து எந்த ட்ரேயில் வந்து நீங்கள் இதை ரெடி பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரே எடுத்துக்கோங்க. அதுலேயுமே வந்து நான் வந்து கீ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இதில் தான் வந்துட்டு நம்ம இந்த குனாஃபா சேமியா வந்து செட் பண்ண போகிறோம். நம்ம வந்துட்டு தோசை தவாவில் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா தோசை தவாலேயே வந்துட்டு நம்ம பண்ணலாம். பட் இன்றைக்கி நான் வந்து இதை ஓடிஜியில் தான் வைக்க போகிறேன். ஓடிஜியில் வைக்கிறது ரொம்ப ஈஸி. அண்ட் வந்துட்டு இன்றைக்கி நம்ம இதை ஓடிஜியில் வச்சிடலாம். இன்னொரு நாள் வந்து நம்ம இதை வந்துட்டு தோசை தவாவில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையுமே நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ ஒரு லேயர் மாதிரி கீழே வந்துட்டு ஃபுல்லாக வந்து இந்த சேமியா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டம்ளர், ஒரு ஃப்ளாட்டான ஐட்டம் வச்சு நல்லா இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் கொடுத்து ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லா சைடும் இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்து செட் பண்ணிக்கோங்க. ஒரு லேயர் வந்து சூப்பராக செட் ஆகிடும். இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம எதுவும் ரெடி பண்ண போகிறது இல்லை. இது க்ரீம் சீஸ் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம மொசரலா சீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் தான் வந்துட்டு போட போகிறோம். இது இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஹோம்மேடாக வந்துட்டு க்ரீம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, milk powder and milk and வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் வச்சு, ஸோ அது கூட ரெடி பண்ணிக்கலாம். பட் பர்ஃபெக்டான டேஸ்ட் வந்துட்டு நமக்கு வந்து க்ரீம் சீஸில் கிடைக்கும்.
ஸோ இப்போ வந்து இந்த சீஸ் க்ரீம் சீஸ் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அது மேலே வந்துட்டு மொசரலா சீஸ் வந்து தூவி விட்டுக்கிறேன். நல்லா சீஸியான குனாஃபா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு இந்த குனாஃபா சேமியா இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு திரும்பியும் எல்லா இடத்துலையும் போட்டு நல்லா வந்து செட் பண்ணிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு எப்படி நம்ம செட் பண்ணோம் அதே மாதிரியே ஒரு டம்ளர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்து செட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நமக்கு டக்குன்னு கிரேவிங் வரும்போது டக்குன்னு செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டம் தான். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வேலையாக தெரியும், பட் ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ப்ரொசீஜர் தான் இந்த ஒரு குனாஃபா செய்யறதுக்கு. மேலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்து அதையுமே வந்து அங்கங்கே அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஃபைனலி இதை வந்து ஆர்டிஜி வந்து ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு நம்ம இதை இப்போ வச்சிடலாம். டாப் அண்ட் பாட்டம் ராட் மோடில் செட் பண்ணிவிட்டு டூ தேர்ட்டி தான் வந்துட்டு என்னோடய டெம்ப்ரேச்சர் இருக்குது. ஸோ அதை ஃபைனல் அதை வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். அண்ட் வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் மாதிரி நான் டைமர் வந்து செட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அது அங்கே ரெடி ஆகிற அந்த கேப்பில் இங்கே நம்ம வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் அண்ட் ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். பட்டை சேர்த்தோம் அப்படின்னாக்கா வந்து சிரப் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக. இது நல்லா கரைஞ்சி வரட்டும். இதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி அப்படின்ட்டு எதுவும் இல்லை. இந்த சுகர்லாம் கரைஞ்சி வந்து நல்லா கொதிச்சாலே போதும். ஸோ இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சுகர் சிரப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஸ்டைன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த ஏலக்காய் அந்த பட்டை அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம குனாஃபா வந்து ஓரளவுக்கு மேலே நல்லா செவந்து வருது இல்லையா, இன்னும் நல்லாவே செவக்கட்டும். அதே சமயம் இங்கே நான் வந்து ஈவினிங் குடிக்கிறதுக்காக டீ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குனாஃபா வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் அப்படின்றாலே அந்த டீ காஃபி ஏதாவது ஒன்று வந்து குடிச்சிடணும். அடிக்ட் கிடையாது, ஆனால் வந்து அது குடித்தாதான் ஒரு சுறுசுறுப்போடு ஏதோ ஈவினிங் பொழுது ஓடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் ஈவினிங் ஆகிட்டா இப்படி தோணுமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு இங்கே வந்து நம்ம இந்த குனாஃபா செய்கிறதுக்காக எடுத்த அந்த திங்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஹாட் வாட்டரில் அப்படியே வந்து கொஞ்சம் லிக்யூட் மட்டும் போட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படியே சோக் பண்ண விட்டுடலாம். இதை வந்து அப்புறம் கழுவணும் அப்படின்னாக்கா அந்த கீயோட பிசுக்குத்தன்மைலாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம டீ டைம் என்ஜாய் பண்ணுவோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு செவந்து வந்துட்டுருக்கு.
எனக்கு வந்து இது ரெடி ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் மாதிரி எடுத்துச்சு. பட் ரொம்ப சூப்பராகவே வந்துட்டு நல்ல ஒரு கலரோடு ரெடியாகி வந்திருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த சைடெல்லாம் வந்து ஒரு நைஃப் இல்லை வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஏதாவது வச்சு எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும், பார்த்து திருப்புங்க. இப்போ நான் வந்துட்டு இதை இன்னொரு பிளேட்டுக்கு வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட குனாஃபா வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸோ இதில் வந்துட்டு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு மேலே அப்படியே ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மேலே வந்து பிஸ்தா இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி போடுவாங்க. பட் என்கிட்ட வந்து இன்னும் இன்றைக்கி பிஸ்தாலாம் இல்லை, பாதம் இருக்குது. அதுதான் வந்துட்டு நான் பொடி பண்ணி மேலே வந்து லைட்டாக அப்படியே நமக்கு பிடிச்ச டிசைனில் கார்னிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான குனாஃபா துர்க்கி ஸ்டைலில் நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சாச்சு. இதுக்கு எதுக்கு நம்ம வெளில போய் வாங்கி சாப்பிட்ணும்? நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சு நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு கொடுத்து என்ஜாய் பண்ண வைக்கணும். அதில் தாங்க ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் அப்படி தான் செஞ்சுருக்கேன். ஸோ நம்மளே செய்யும்போது அதில் ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னோடய ஃபீல் இருந்துச்சு. இது நம்ம வாங்கி கொடுத்துருந்தா கூட இந்த ஒரு ஃபீல் கிடைக்குமா அப்படின்ட்டு தெரியல. அதை நம்மளே டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயம் அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக இதில் கிடைக்கும். நான் வந்துட்டு செஞ்ச உடனே வந்து நான் ஒரு வாய் தான் டேஸ்ட்டு பண்ணேன். அதோட சகில் குட்டி வந்துட்டாப்புல. ஸோ நான் தான் டேஸ்ட்டு பண்ணுவேன் அப்படின்ட்டு. அதிகமாக நான் ஸ்வீட்டு செய்யாததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னென்னா, என் அபிக்கு வந்து ஸ்வீட்டு வந்து எந்த ஸ்வீட் ஐட்டமும் பிடிக்காது. அதனால தான் நான் வந்துட்டு அதை ஒரு பெருசாக கேர் எடுத்து பண்ண மாட்டேன். பட் நானும் என்னோடய ரெண்டு செல்லக்குட்டீஸும் பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஐட்டம் வந்து பிடிக்கும். இருந்தாலும் மெயினாக வந்துட்டு ஹஸ்பண்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும் அப்பப்போ. அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம ரொம்பவே கேர் எடுத்து பண்ணுவோம். அவங்களுக்கு பிடிக்காத ஒன்றை வந்துட்டு நம்ம செஞ்சு என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி. இப்போ கூட பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்து சாப்பிட்டாங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. பட் வந்து குட்டீஸும் சரி நானும் சரி செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பர்சன் இருக்காங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நமக்கு ஒன்று பிடிக்கும், அவங்களுக்கு ஒன்று பிடிக்கும். ஆனால் நம்ம மனசு நமக்கு மட்டும்தானே பிடிக்கும், இது எதுக்கு செய்வானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் ஸ்கிப் பண்ணிடும்.
எப்போதும் அப்படி இல்லாமல் இந்த டைம் நம்ம செல்ஃபாக நம்மளை வந்து எனர்ஜி பண்ணிக்கிற மாதிரி நமக்கு பிடிச்ச டிஷ்ஷஸும் அப்பப்போ நம்ம செஞ்சு நம்ம குட்டீஸ்க்கு கொடுத்து நம்மளும் என்ஜாய் பண்ணிக்குவோம்.
ஸோ இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
உங்களுக்கு குனாஃபா பிடிக்கும் அப்படின்னாக்கா நிறைய ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. ஸோ அப்போ நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்ட்டு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ஒரு புதிய விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.